Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதியும் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் 5:48 மேல நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு, அதாவது பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பண ஈர்ப்புக்கான பரிகாரங்களை, அந்தந்த நாளுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். எளிமையான முறையில செலவே இல்லாத அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா ரீசண்டா எனக்கு நிறைய பேர் ஷேர் பண்றீங்க. ஷேர் பண்ற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சுக்கிரவார பஞ்சமி திதி. இந்த நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கு 1 ஸ்பூன் சர்க்கரைய வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இப்போ இந்த பரிகாரத்தை பஞ்சமி திதி அன்னைக்கு செய்யணுமா? நான் வாராகி அம்மாவோட வழிபாடு இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. எங்கிட்ட வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை கிடையாது. நாங்க செய்யலாமான்னு சொல்லி ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். நீங்க வாராகி அம்மாவோட வழிபாடு செய்யலைன்னா கூட பரவாயில்ல, மகாலட்சுமி தாயார நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். அதே மாதிரி வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த 1 ஸ்பூன் சர்க்கரை இருந்ததுன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நம்ம சேனல்ல வளர்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா கூடுதல் தகவலா எந்த ஒரு பொருளை நாம கையில வச்சு வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டுல பணம் கட்டுக்கட்டா சேருங்கிறத பத்தி நான் சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யும் போது ஏற்ற வேண்டிய முக்கியமான 3 தீபங்களை பத்தியும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அடுத்ததா வளர்பிறை பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தையும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பணவசிய நேரம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல தான் தொடர்ந்து பஞ்சமி திதி வரக்கூடிய நாட்கள்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சித்தர்களால சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பணவசிய நேரத்துல பணத்தை ஈர்க்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் எளிமையான பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா தமிழ் புத்தாண்டு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எந்த ஒரு பொருளை நம்ம பர்ஸ்ல வைக்கும் போது நமக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே பணமழை பொழியும்னு சொல்லி இன்னொரு பதிவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரம் இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுக்கிரஹோரை நேரத்துல செய்யணும். சுக்கிரஹோரை நேரத்திலையும் நைட்டு வரக்கூடிய 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள செய்யறது நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி இந்த சுக்கிரஹோரை நேரத்தை தவற விட்டுட்டவங்க வேற என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை லேட்டா பார்த்தவங்க இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரே ஒரு வாரம் மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். திரும்பி திரும்பி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இதுவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். சரி, இப்ப நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 ஸ்பூன் சர்க்கரை தேவைப்படும். வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர்கிட்ட வெள்ளை சர்க்கரை இருக்காது. இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா வெல்லமோ நாட்டு சர்க்கரையையோ நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வெள்ளை சர்க்கரை, வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய இந்த பொருள் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட காரகத்துவம் நிறைஞ்சது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்துறது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் தான் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு வடக்கு திசை நார்த் டைரக்ஷனை பார்த்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க உங்க பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த மாதிரி வடக்கு பார்த்து உட்கார்ந்துகிட்டு உங்க மொபைல் போனெல்லாம் சைலண்ட்ல போட்டுட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய Reiki symbol, அதாவது வசுதா சிம்பல்னு சொல்லுவாங்க, அந்த சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க.
இந்த vasudha symbol இருக்கக்கூடிய இடத்துல நேர்மறை ஆற்றல் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்ததா இந்த vasudha symbol ரெய்கில உள்ள சிம்பல். இந்த ரெய்கில உள்ள சிம்பலை எப்படி நாம நமக்கு ஆக்டிவேட் பண்ணணுங்கிற ஒரு மெத்தடையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. அதுக்கு மேலையும் சைட்லையும் கீழையும் நான் எழுதி இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதிக்கோங்க. மேலையும் கீழையும் ஜாக்பாட் அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. அடுத்ததா ரெண்டு பக்கத்துலயும் கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை உங்க முன்னாடி நீங்க வச்சுக்கோங்க. உங்க முன்னாடி தரையிலையோ அப்படி இல்லைன்னா உங்க மடியிலையோ கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ உங்க கண்ணை மூடிக்கோங்க. உங்க கண்ணை மூடிக்கிட்டே உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த vasudha symbol சுத்துற மாதிரி, அதாவது ரொட்டேட் ஆகிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இது vasudha சிம்பலை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மெத்தடு. அதாவது சக்கரம் நமக்கு எப்படி சுத்தும் அந்த மாதிரி இந்த vasudha symbol உங்க கையில, அதாவது உள்ளங்கையில, ரெண்டு உள்ளங்கையிலையும் சுத்துற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி செய்யும் போது இந்த vasudha symbol உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு நீங்க இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதும். இந்த மாதிரி vasudha சிம்பலை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மெத்தட் எல்லாம் யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. இப்படி ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா தான் இந்த சிம்பல் உங்களுக்கு வேலை செய்யும். 4 திசைகள்ல இருந்தும் உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். சரி, இப்படி ஆக்டிவேட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ அந்த ஜாக் பாட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு சொல்லுங்க. இப்படி 5 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 1 ஸ்பூன் சர்க்கரைய இந்த vasudha சிம்பலுக்கு மேல வச்சுட்டு இந்த பேப்பரை நீங்க மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பரை எங்க வைக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம். அதாவது கபோர்ட்ல, டேபிளுக்கு மேல, கிச்சன் ஷெல்ஃப், அப்படி இல்லைன்னா பீரோல, இந்த மாதிரி எங்க வேணாலும் இந்த பேப்பர் சர்க்கரையோட நீங்க வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே இந்த சர்க்கரையை எடுத்து எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. உங்க வீட்டுக்கு முன்னாடி நிலைவாசல்ல ஒரு ஓரமா இந்த சர்க்கரையை நீங்க தூவி விடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய மண்ணுல நீங்க போட்டுட்டீங்கன்னா கூட எறும்பு வந்து இந்த சர்க்கரையை எடுத்துக்கும். அடுத்ததா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய vasudha symbol ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது.
அதே மாதிரி அந்த வசுதா சிம்பலை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய சீக்கிரட்டான மெத்தடையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.